எருமேலி சாஸ்தா கோவிலில் விமர்சையாக நடைபெற்ற பேட்டை துள்ளல் நிகழ்ச்சியில் ஆலப்புழாவைச் சேர்ந்த பக்தர்கள் முக்கிய வீதிகளில் வலம் வந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த மேலதிக விவரங்களுக்கு செய்தியாளர் சந்தோஷ் இணைகிறார். சந்தோஷ், விவரங்கள்.
அதாவது சபரிமலையில நடைபெறக்கூடிய இந்த மகர ஜோதி திருவிழாவை முன்னிட்டு தான் வந்து இந்த சாஸ்தா கோவில்ல வந்து இன்னைக்கு பேட்டை துள்ளல் நிகழ்ச்சி வந்து விமர்சையாக நடைபெற்றது. இங்க பாத்தீங்கன்னா ஆலங்காடு மற்றும் அம்பலப்புழாவை சேர்ந்த பக்தர்கள் தான் இந்த பேட்டை துள்ளல் நிகழ்ச்சியில நடத்துறாங்க. இதனுடைய ஒரு ஐதீகம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இங்க இருந்து அதாவது இந்த எரிமேலி பகுதியில் இருந்த மகர்ஷியை வந்து ஐயப்பன் வதம் செய்ததாகவும் அதன் பிறகு வந்து அந்த மக்கள் வந்து நிம்மதியாக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதை வைத்து தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க சபரிமலைக்கு மாலை அணிந்து வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும், அதாவது குறிப்பாக கன்னி சாமின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து இந்த சாஸ்தா கோவில்ல வந்து பேட்டை துள்ளல் நிகழ்ச்சியை நடத்திட்டு தான் சபரிமலைக்கு வரணுங்கிற ஒரு ஐதீகமும் தொடர்ந்து காலகாலமாக பின்பற்றக்கூடிய ஒரு வழக்கமாக இருக்கிறது. இந்த அடிப்படையில தான் தற்பொழுது பாத்தீங்கன்னா இந்த இரண்டு தேசங்களை சேர்ந்த மக்களும் இன்று காலை முதல் பாத்தீங்கன்னா சாஸ்தா கோவில் அமைந்திருக்கக்கூடிய, அதாவது அந்த இடத்துல எரிமேலிங்கிற இடத்துல வந்து இரண்டு சாஸ்தா கோயில்கள் இருக்கிறது. அதாவது சின்ன சாஸ்தா கோயில், அதே போல பெரிய சாஸ்தா கோயில். இந்த சின்ன சாஸ்தா கோவில் இருந்து தான் இந்த ஊர்வலமாக இவர்கள் வந்து அம்பலப்புழாவை சேர்ந்தவர்கள் வந்து யானை மீது சாஸ்தாவினுடைய உருவம் பொறித்த திடம்பு ஏந்தி ஊர்வலமாக வர்றாங்க. இவங்க அங்க இருக்கக்கூடிய, அதாவது சின்ன சாஸ்தா கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாவர் சன்னதியை வலம் வைத்து அதன் பிறகு அங்கிருந்து பெரிய சாஸ்தா கோயிலுக்கு வந்து அந்த திருவிழாவானதை நிறைவு செய்திருக்கிறார்கள். தற்போது அந்த திருவிழா இந்த பேட்டை துள்ளல் நிகழ்ச்சியானது நிறைவு செய்யப்பட்டுகிறது. இவர்களை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஆலங்காடு பகுதியைச் சேர்ந்த மக்கள் வந்து இந்த பேட்டை துள்ளல் நிகழ்ச்சி நடத்துவாங்க. இன்றைக்கு முழுவதும், அதாவது இன்று காலை முதல் தொடங்கிய இந்த பேட்டை துள்ளல் நிகழ்ச்சி இன்று நிறைவு அடைவது வந்து இரவு நேரத்துல நிறைவடையும். இதை தொடர்ந்து இவர்கள் வந்து சபரிமலை சன்னிதானத்துக்கு வருவார்கள். அங்கிருந்து இந்த மகர ஜோதியை தரிசிப்பார்கள். இதுதான் வந்து இந்த கோவில்ல வந்து ஒரு ஐதீகமாக இருந்திருக்கிறது. இது காலகாலமாக பின்பற்றி வரக்கூடிய ஒரு நிகழ்வு. இன்றைக்கு இந்த நிகழ்வானது வெகு விமர்சையாக எருமேலி பகுதியில் நடைபெற்றிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.